அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய ஞாயிற்றுக்கிழமை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான நாள், ஜூன் 1ஆம் தேதி சர்வதேச குழந்தைகள் தினம். எல்லா குழந்தைகளுக்கும் சர்வதேச குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். இது வந்து unicef னால வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுது. ஸோ ஒரு அற்புதமான குழந்தைகளுக்கான உரிமைகளையும் குழந்தைகளுக்கான அந்த அங்கீகாரத்தையும் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதான் வந்து unicef ஓட ஒரு பெரிய வந்து கொள்கை. இருந்தாலுமே குழந்தைகளுக்கு நடக்கிற சில விஷயங்கள், சில வந்து அக்கிரமங்கள், அநியாயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்குமே வந்து ஒரு பேரண்டா ரொம்ப பயமா தான் இருக்கு. இந்த சமூகத்துல எப்படி நம்ம குழந்தை வந்து வளரப்போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டான பேரண்ட்ஸா நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிறதான் நான் வந்து தொடர்ந்து வந்து நம்ம வீடியோல சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜூன் 1ஆம் தேதி என்னன்னா நான் வந்து பிளான் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஜூன் 2ஆம் தேதிக்கு எப்படி வந்து தயாராகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோகியும் நானும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணோம். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதோட மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த வருஷம் நம்ம போன வருஷம் என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணமோ, நம்ம ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணமோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டு அந்த குழந்தைங்க கூட நம்ம எப்படி வந்து இன்வால்மெண்ட்டோட அவங்க டேலண்ட் என்ன, அவங்களோட திறமை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு குழந்தைங்கள்ட்ட நிறைய பேசுறதுக்கு நம்ம இந்த வருஷம் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா குழந்தைங்கள்ட்ட பேசும்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கிட்ட சொல்லுவாங்க. நமக்கே தெரியாத விஷயங்கள் நம்மளே டவுன் ஆகும்போது ஒரு சின்ன ஒரு விஷயத்த சொல்லி நம்மளை வந்து உத்வேகப்படுத்துவாங்க. அதை அவங்க சிரிப்பு மூலமா கூட செஞ்சிருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அற்புதமான குழந்தைகள் தினம் இந்த நல்ல நாள்ல இந்த வீடியோவை share பண்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சின்ன சின்ன வேலைகள் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இதுல வந்து யோகி செஞ்சது என்னன்னா நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் வந்து ரெடி பண்ணி வச்ச வீடியோ தான் இது. இது எல்லாமே நாங்கள் முன்னாடியே செஞ்சுட்டோம். ஸோ நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க என்னெல்லாம் பிளான் பண்ணுவீங்க, என்னெல்லாம் வாங்கணுமோ அதெல்லாம் வந்து நீங்க வாங்கிக்கோங்க. ஸோ வந்து அதை பத்தி நான் டிஸ்கஸ் பண்ற ஒரு வீடியோ தான் இது இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து like, share, comment, subscribe பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஏப்ரல் மாதம் லீவ் விட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 மாதம் லீவ் இருந்துச்சு யோகிக்கு முழுசாவே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எல்லா ஜாமானும் என்னென்ன விளையாட்டு ஜாமான் இருக்கோ அது இல்லாமல் புதுசாக வந்து சில விஷயங்கள் வெளியே போனப்போ வாங்கினது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து நல்லபடியாக வந்து விளையாண்டான். அவனுக்கு பிடிச்சது எல்லாமே கிடைச்சிச்சு இந்த வருஷம் கண்டிப்பாகவே. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதம் வரப்போகுது அப்படின்னோடனே போன வாரமே வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய விளையாட்டு ஜாமான் toys எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. இதை வந்து நீ விளையாடவே கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். வாரத்துல 2 நாள் சனி ஞாயிறு நீ விளையாண்டுக்கோ. அது மட்டும் இல்லாமல் யோகிக்கு இந்த வருஷம் சனிக்கிழமையும் கிளாஸ் இருக்கும். ஏன்னா வந்து அவன் ஃபோர்த்து போறனால அவங்க ஸ்கூல்ல சனிக்கிழமையும் இருக்கும், 6 நாளுமே வந்து கிளாஸ் இருக்கும். சாயங்காலம் வந்து சிலம்பம் கிளாஸும் போற மாதிரி இருக்கும். டியூஷன் வந்து அவன் போறது கிடையாது. கிளாஸ்ல என்ன சொல்லித்தராங்களோ அதை வச்சு தான் அவன் வந்து படிப்பான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீ எப்போ தோணுதோ அப்போ விளையாடு, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிரு. இப்போ முக்கியமாக வந்து ஒன் ட்ராயர்ல இருக்க வேண்டியது books, நோட்ஸு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யோகியும் வந்து ஹெல்ப் பண்ணான்.
நம்ம குழந்தைங்கள்ட்ட இவன் எதுவுமே செய்ய மாட்டான், இவன் எதுவுமே பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்றதை விட நம்ம என்ன சொன்னோம் என்ன செய்யலை அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஸோ அந்த சம்மர் ஆக்டிவிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஆக்டிவிட்டி செஞ்சாலுமே நிறைய விடுகதைகள், நிறைய வந்து டிராயிங் கலர் பண்றது, நிறைய ஆக்டிவிட்டி பிரெயின் சம்பந்தமான விஷயங்களுக்காக அந்த பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்காகவும் பண்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணா இது எல்லாமே நான் வந்து லைவ்ல வந்து நான் நிறைய தடவை போட்டிருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்றது, ஏன்னா அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ் அந்த சிலபஸ் வந்து இருக்கு சப்ஜெக்ட். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம் முதற்கொண்டு அவனுக்கு வந்து சிலபஸ்ல இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து அவனுக்கு தெரிஞ்சனால வேர்டு இதெல்லாமே வந்து தெரிஞ்சிச்சு ஓரளவு. லேப்ல கூட்டு போய் ஓரளவு சொல்லி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. ஸோ நம்ம இன்ஸ்டியூஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து செஞ்சான். ரொம்பவே எனக்கும் சந்தோஷமா தான் இருந்தது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வருஷம் வருஷம் வந்து அவனை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஆசை. ஏன்னா யோகிக்கு இருக்கிற என் குழந்தைகிட்ட நான் கண்டுபிடிச்ச ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா அவன் நல்ல மெமரி பவர் இருக்கு. அந்த மெமரி பவரை அவன் வந்து நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு நான் யோசிச்சுதான், நீ வந்து எப்போ வேணா விளையாடு, என்ன வேணா டிவியில வந்து டான்ஸ் பாரு, உனக்கு பிடிச்ச ஆக்டரை நீ பாரு, நான் அதெல்லாம் வேணாம்னு சொல்லலை. ஏன்னா எல்லாமே கலந்துதான் இருக்கும். நம்ம இதான் பண்ணணும் இதான் பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா பண்ணோம்னா குழந்தைங்க அதான் வந்து அடம் பிடிச்சி பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ நீ எல்லாம் பண்ணு, ஆனா இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நான் கொடுக்கும்போது அதையும் கரெக்டா பண்ணுன்னு சொல்லும்போது அவன் வந்து அந்த டிவி பார்த்துட்டு கொஞ்சம் ஆக்டிவிட்டிக்கு வந்து உட்காருனா அடம் பண்ணாம வந்து உட்காந்து நல்லா இன்ட்ரெஸ்டா பண்ணான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் வந்து நான் வந்து ஹேண்டில் பண்ணேன். ஏன்னா குழந்தைங்களை வந்து ஹேண்டில் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய சேலஞ்சு. ஏன்னா இப்போ இருக்க பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரேஷன் கேப்னு ஒன்று இருக்கும், அது ஒன்று இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சு நாலேஜாக அந்த டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நிறைய பேரண்ட்ஸ் இருந்து இருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பனிப்போர் மாதிரி ஒன்று போயிட்டே இருக்கும் நமக்கும் அவங்க அந்த குழந்தைங்களுக்கும். என்னன்னா நீயும் மொபைல் யூஸ் பண்ற, நான் ஏன் யூஸ் பண்ண. இப்போ நம்ம காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து நம்ம அம்மா அப்பா யூஸ் பண்ணல, அதனால நம்மளும் அதை யூஸ் பண்ணாம சின்ன வயசுல ஒழுங்கா படிச்சோம், போய் ஃப்ரெண்ட்ஸோட விளையாண்டோம், அந்த மாதிரி இருக்கும். ஆனா இப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதிகமா நம்ம வீட்லயும் வந்து இருக்கனால ஸோ அதை வந்து நம்ம டேக்கிள் பண்ணி கொண்டு வர்றது பேரண்ட்ஸா நமக்குமே ஒரு சேலஞ்ச் தான். இருந்தாலுமே நம்ம அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி குழந்தைங்களுக்கு சில நல்ல விஷயங்களை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா ஒரு விதை வந்து நம்ம ஊன்றோம் அப்படின்னா தண்ணி ஊற்றினோடனே அது தண்ணி ஊத்துனாதான் அது வளரும். நம்ம தண்ணியே ஊத்தாம ஊனிட்டோம் அதனால வந்து அதுவே வளர்ந்துரும் நம்ம நினைச்சோம்னா அது எதுவுமே பண்ணாது, அது வந்து நமக்கு பட்டு போயிடும். அது மாதிரிதான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளும் இப்ப வந்து அவங்க ஒரு விதை தான், அவங்கள்ட்ட நம்ம என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் சொல்றோமோ அது எல்லாமே மனசுல பதியும். என்னைக்காவது ஒரு நாள் ஃபியூச்சர்ல அவங்க வந்து அந்த வந்து எடுத்துக்குவாங்க. ஒரு மனசுக்குள்ள ஆள் மனசுல அவங்க விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஏன்னா நமக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்பா சொன்ன அட்வைஸ், நம்ம அம்மா சொன்ன அட்வைஸ், சின்ன வயசுல நம்ம டீச்சர் சொன்ன அட்வைஸ் எல்லாம் இன்னமும் ஞாபகம் இருக்கு அப்படின்னா 90% வந்து பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா 5 வயசுக்குள்ள வந்து வந்துடும். அதனாலதான் வந்து ஒன்னாவது 5 வயசு ஆனோடனே போய் சேர்த்துருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து சேர்த்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 5 வயசுக்குள்ள நம்ம வந்து ப்ரீ ஆக்டிவிட்டி நிறைய வந்து இந்த ப்ரீ ஸ்கூல்னு சொல்லி நிறைய வந்து இப்பெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்றதுக்கு காரணம் அவங்க கை வந்து எழுதுறதுக்கும் அவங்க மனசுல வந்து இந்த மெமரிஸ் வந்து ஸ்டோர் ஆகுறதுக்கும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயன்படும்.
இந்த மாதிரி வந்து குழந்தைங்க கூட நம்ம ஹேண்டில் பண்ணும்போது அவங்களுடைய திறமை வந்து நமக்கு என்னைக்காவது ஒரு நாள் வெளிப்படும். கண்டிப்பா வந்து இது எங்க அப்பா அப்பயே சொன்னாரு, நான் தான் கேட்கல, ஆனா வந்து இப்ப வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்கு எனக்கு அப்படின்னு கண்டிப்பா நினைப்பாங்க. ஸோ வந்து விதை வந்து ஊன்னா மட்டும் பத்தாது, அதுக்கு டெய்லியும் தண்ணி ஊத்துற மாதிரி நம்ம ஒரு விஷயத்த சொன்னா மட்டும் பத்தாது, ஒரு தடவை சொல்லிட்டு விடக்கூடாது. டெய்லியுமே அந்த விஷயத்த அவங்கள்ட்ட சொல்லணும். அவங்களுக்கு போர் அடிச்சாலும் பரவாயில்ல, அவங்க அதை கேட்காட்டியும் பரவாயில்ல, ஆனா சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸுங்கிற அந்த நிலையில இருந்து தவறாம நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் சொல்லணும். ஸ்கூல்ல என்ன நடந்துச்சு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பேர் என்ன, யார்கிட்ட ரொம்ப க்ளோஸா பேசுறாங்க, அவங்க எங்க இருந்து வராங்க, ஸோ அவன் எப்படி படிப்பான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். நான் நிறைய கேட்போம், இவங்க அப்பாவும் கேட்பாரு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து அவனுக்கு இந்த சம்மர்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்லபடியா போச்சு. ரெக்கார்டும் வந்து போயிட்டு வந்தான் சிலம்பத்துல, அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சர்டிபிகேட் மெடலும் வந்து வாங்கிட்டு வந்தான். அவனுக்கு வந்து ரெக்கக்னேஷன் ஒரு மோட்டிவேஷனா வந்து இந்த இது வந்து ஆரம்ப புள்ளியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வருஷமும் நிறைய டோர்னமெண்ட்லாம் அவன் போகணும் அப்படிங்கிறதுக்காக நானும் வந்து வேண்டிக்கிறேன். ஸோ உங்க பிள்ளைகள்கிட்ட இருக்கிற டேலண்ட் என்னவோ அது மாதிரி விஷயங்கள் நீங்க சேர்த்து விடுங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுங்க. குழந்தைங்கள்ட்ட ஜாலியா விளையாடுங்க, பேசுங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா இப்ப சமூகத்தில் நடக்கிற சில விஷயங்கள் குழந்தைங்களுக்கு எதிரான அபியூஸ் வந்து நிறைய நடக்குது. ஸோ அதுல இருந்து குழந்தைங்க வந்து மீண்டு வரணும் அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். லோன்லியா இருக்க குழந்தைங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களால பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அபியூஸ் பண்றவங்க எதை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதாவது பேரண்ட்ஸ் வந்து சண்டை போடுற விஷயங்கள், பேரண்ட்ஸ் வந்து ஒற்றுமையா இல்லை, குடும்பத்தை சரியா கவனிக்கல அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி குழந்தைங்க வந்து உருவாகுறாங்க, பாதிக்கப்படுறாங்க. நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை விட்டு கொடுத்து குடும்பம் வந்து சந்தோஷமா ஹாப்பியா வந்து இருக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம ரெண்டு பேருமே பேரண்ட்ஸா விட்டு கொடுத்து குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட நம்ம வந்து ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கிட்ட பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சமீபத்துல நான் கொஞ்சம் டவுன் ஆகிற மாதிரி இருந்தப்ப 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னான் அப்படின்னா, அவனே ஒரு எக்ஸாம்பிள் வந்து கிரியேட் பண்ணி சொன்னான். இந்த மாதிரி வந்து நீ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு எலி வந்து உன்னை கடிக்க சுத்தி சுத்தி வருது, நீ என்ன பண்ணுவ, டக்குன்னு ஒரு குச்சை எடுத்து அடிப்பில்ல, அந்த மாதிரி வந்து உன் பிரச்சனையை அடிச்சிருமா அப்படின்னு சொன்னான். அவனுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்ல அவன் வந்து சொன்னான். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்காக வந்து அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு பிடிச்ச ஒரு ஐஸ்கிரீம் வந்து வாங்கி கொடுத்தேன். அதனால அவனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி மோட்டிவேஷனும் பண்ணணும். மோட்டிவேஷன் பண்றதோட மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன என்கரேஜ் பண்றதுக்காக ஸ்டார்ஸ் எல்லாம் நான் வந்து வாங்கி வைக்கலாம்னு இருக்கேன். அவன் ஏதாவது நல்ல விஷயம் பண்ணா ஒரு ஸ்டார் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிச்சு வச்சிருக்கேன். நீங்க உங்க குழந்தைக்கு என்ன மாதிரிலாம் நீங்க வந்து மோட்டிவேட் பண்ணுவீங்க, என்ன மாதிரி வந்து பிளான் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு ஜூன் 1ஆம் தேதி வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் பாக்ஸ், லஞ்சுக்கு நாளைக்கு என்ன பண்ணணும், நாளைக்கு காலை டிஃபன் என்ன கொடுக்கணும், அவனுக்கு ஸ்நாக்ஸ் வந்து என்ன ஹெல்த்தியா வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்க வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம books உக்கு வந்து இன்னைக்கு brown sheet போடுறது, லேபிள் ஒட்டுறது, அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு என்ன ஸ்கூல்ல வந்து கொண்டு வர சொன்னாங்களோ அதை குழந்தைங்களுக்கு டென்ஷன் இல்லாம குழந்தைங்க டீச்சர்கிட்ட முத நாளே திட்டு வாங்காத அளவுக்கு நம்ம என்ன வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத குழந்தைங்க பார்க்கணும் நம்ம செய்யறத. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் பண்ணணும்னா இவ்வளவு விஷயங்கள் வந்து ப்ரீ பிளான்டா பண்ணணும் அப்படிங்கிறத குழந்தைங்க நம்ம கிட்ட இருந்தா கத்துக்கணும். ஏன்னா நம்ம குழந்தைங்களோட முதல் ஹீரோ ஹீரோயின் யாருன்னா அம்மா அப்பா தான். ஸோ நம்ம ரொம்ப பர்ஃபெக்டா ஹீரோ ஹீரோயின் மாதிரி கரெக்டா இருக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம வந்து இன்ஸ்பயரா இருப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா like, share, comment பண்ணுங்க.
நீங்க உங்க குழந்தைங்கள்ட்ட என்னெல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க, உங்க குழந்தைங்கள்ட்ட இருக்க பாசிட்டிவான விஷயங்கள் என்னங்கிறத தயவு செய்து comment ல சொல்லுங்க. ஏன்னா வீடியோ பாக்குறீங்க, ஆனா வந்து comment பண்ண மாட்டேங்கிறீங்க. அதாவது ஒரு நெகட்டிவா comment பண்ணா ஃபர்ஸ்ட் ஆளா வந்து சில பேர் வந்து போடுறாங்க. ஆனா இந்த மாதிரி விஷயங்களுக்கு comment பண்ணோம் அப்படின்னா யாருமே வந்து போட மாட்டேங்கிறீங்க. ஸோ தயவு செய்து comment பண்ணுங்க. அப்பதான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மோட்டிவேட்டா இருக்கும். என் பையனே கேட்பான், என்னம்மா இந்த மாதிரி வந்து சும்மா வந்து ஏதோ டான்ஸ் ஆடுறாங்க, ஏதோ ஒண்ணு பண்றாங்க, அதுக்காக வந்து இவ்வளோ லைக்ஸ் இவ்வளோ comment போகுது, நீ இவ்வளோ தூரம் பேசுற ஆனா உனக்கு comment டே வர மாட்டேங்குதுன்னா, நல்ல விஷயங்கள் மெதுவாக தான் தம்பி பரவும், கெட்டதுதான் சீக்கிரமா பரவும்னு நான் சொல்லி வச்சிருந்தேன். ஸோ நிறைய comment பண்ணுங்க, நல்ல விதமான comment பண்ணுங்க. ஏன்னா இது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வீடியோ. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் சொல்லுங்க, அவங்களுக்கும் ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். இதை பாக்குறவங்களும் அந்த கமெண்ட்ஸை படிக்கும் போது அவங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மோட்டிவேட் ஆகலாம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.